Hello friends, welcome back Fire with RP channel. நம்ம சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் 13ஆம் தேதி கார்த்திகை தீப திருநாளானது வருதுங்க. இந்த கார்த்திகை தீப திருநாளிலிருந்து இதனுடைய கிரகங்களின் மாற்றத்தால் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் அவங்க வாழ்க்கையில ஏதாவது ஒரு வகையில தாக்கம் ஏற்பட போகுது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில இன்னைக்கு எந்த ராசி நேயர்களுக்கு பார்க்க போறேன்னு பாத்தீங்கன்னா, விருச்சிகம் ராசி நேயர்களுக்கு அவங்க வாழ்க்கையில இந்த கிரக மாற்றத்தால் என்ன தாக்கம் ஏற்பட போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதனால விருச்சிக ராசி நேயர்கள் எந்த நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் இந்த கிரக மாற்றத்தால் உங்களுக்கு என்ன பலன் கிடைக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. கண்டிப்பா உங்களுடைய ராசிக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி இந்த கார்த்திகை தீபத்துடைய சிறப்பம்சம் என்னங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய ராசிக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாகவே கார்த்திகை தீபம் அப்படின்னு சொல்லும்போது இந்த நாள் ஒரு மங்களகரமான நாள் அப்படின்னு சொல்லலாங்க. அப்படிப்பட்ட இந்த நாளில் பொதுவாக விளக்கேற்றி வைத்தல் என்பது நம்மளுடைய நீண்ட காலமாக கடைபிடிக்கப்பட்டு வரக்கூடிய ஒரு சம்பிரதாயம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது கோவில்களிலும் வீடுகளிலும் தினமும் விளக்கேற்றுவது என்பது வழக்கமாக இருந்து வரக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாங்க. அதிலும் ஆன்மீகம் வாயிலாக தீபங்களுக்கு பெரும் முக்கியத்துவம் தரப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதாவது நம்மளுடைய வாழ்க்கையில எந்த ஒரு நல்ல காரியம் செய்வதற்கு முன்னாடி நம்ம முதல்ல செய்யக்கூடிய விஷயம் தீபத்தை ஏற்றுவது அப்படின்னு சொல்லலாங்க. இந்த தீபத்திற்கு அதிக பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட இந்த சிறப்பு வாய்ந்த கார்த்திகை மாதத்தில் தீப திருநாளை நாம வருடா வருடம் கொண்டாடி வருகிறோம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி சந்தோஷமான தருணங்களிலும் துக்கமான நேரங்களும் விளக்குகளை ஏற்றுவது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த விளக்குகளை ஏற்றுவதற்கான முக்கிய நேரம், நோக்கம், திசைகள், இதற்கான முறைகள் போன்ற பல விஷயங்கள் இந்த தீபங்களில் அடங்கியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே போல விளக்குகளில் பார்த்தீங்கன்னா பல வகை இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது 5 முகங்கள் கொண்ட விளக்குகள் கண்டிப்பா இருக்கிறது. இந்த 5 முக விளக்குகளை அனைத்து நேரங்களிலும் உங்களால் வீட்டில் ஏற்றி வைப்பது உங்களுடைய நடைமுறைக்கு ஒவ்வாத ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அதனால ஒரு முகமோ இரண்டு முகமோ நீங்க தினமும் விளக்குகளை ஏற்றலாம். அதாவது எந்த நேரத்துல ஏற்றணும் அப்படின்னு பார்க்கும் பொழுது அதிகாலை சூரியன் உதிக்கும் முன்னாடி, அதே போல மாலை நேரத்தில் அந்தி சாயும் முன்னாடி உங்களுடைய வீட்டின் வாசலில் தெளித்து கோலமிட்டு உங்களுடைய மனதை ஒருமுகப்படுத்தி விளக்குகளை ஏற்றலாம். இந்த மாதிரி நீங்க செய்யறதுனால உங்க வாழ்க்கையில நேர்மறை சக்திகள் உங்களை சூழ்ந்து உங்களுடைய வாழ்வில் இருள் விலகி ஒளி பிறக்க செய்யும் அப்படின்னு சொல்லலாங்க.
விளக்குகளில் பார்த்தீங்கன்னா நிறைய முகங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு முகத்திற்கும் ஒவ்வொரு மாதிரியான அர்த்தங்களும் இருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததாக விளக்கு ஏற்றுவதற்கான முக்கியமான திசை அப்படிங்கிறது என்னங்கிறத பார்க்கலாம். அதாவது இந்த ஒவ்வொரு திசைக்கும் ஒவ்வொரு பலன்கள் இருக்கிறது. தீபத்தை நீங்க வடக்கு திசை நோக்கி ஏற்றும் போது அறிவு வளர்ச்சியும் செல்வ வளர்ச்சியும் கண்டிப்பா உங்களுக்கு அதிகரிக்கும். அதே போல கிழக்கு திசையில் நீங்க தீபங்களை ஏற்றுவது உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்களை நீக்குங்க. மேற்கு திசையில் விளக்குகளை ஏற்றிங்கன்னா கடன் தொல்லையும் தோஷங்களையும் போக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் எக்காரணத்தை கொண்டும் தெற்கு திசையில் நீங்க தீபங்களை ஏற்றவே கூடாது அப்படின்னு சொல்லலாம். இந்த தெற்கு திசையில் நீங்க தீபங்களை ஏற்றும் போது உங்க வாழ்க்கையில தீமைகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் நிறைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல விளக்கு ஏற்றுவதற்கான முக்கியமான எண்ணெய் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக விளக்குகளை நம்ம நல்லெண்ணெயால் ஏற்றலாம். அதே போல 5 வகையான எண்ணெய்களை கொண்டு தீபங்களை ஏற்றலாம். வேப்ப எண்ணெய், இலுப்பை எண்ணெய், தேங்காய் எண்ணெய், நெய் மற்றும் விளக்கெண்ணெய். இந்த பஞ்ச முகங்கள் கொண்ட விளக்குகளை ஏற்றி பூஜைகள் செய்யும் போது உங்களுக்கு சகல சௌபாக்கியமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல நீங்க இந்த மாதிரி செய்யறதுனால இறைவனுடைய முழு ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கலாம். அடுத்ததாக கார்த்திகை தீபத்தை வழிபடக்கூடிய முக்கியமான முறைகள் என்னங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. திருவிளக்குகள் இறைவனின் பிரதிநிதியாக பார்க்கப்படுவதால் அவற்றிற்கான மரியாதையும் நீங்க கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லலாம். பூஜைக்கு ஏற்றப்படும் திருவிளக்கிற்கு பால், சர்க்கரை, கற்கண்டு இந்த மாதிரி பொருட்களை நீங்க நெய்வேத்தியமாக படைத்து கார்த்திகை தீபத்தன்று அவல் பொரியில் வெள்ளப்பாக சேர்த்து கார்த்திகை பொறி படைத்து வழிபாடு செய்யலாம். இந்த மாதிரி நீங்க வழிபடுறதுனால உங்களுக்கு பல நன்மைகள் கிடைக்கலாம். இந்த கார்த்திகை தீபத்தன்று அழகான அகல் விளக்குகளை சுவாமி அறையில் ஏற்றி உங்களுக்கு தெரிந்த ஸ்லோகங்களை பாடி கற்பூரம் தீபாராதனை செய்து வழிபடலாம். இந்த தீப திருநாளில் திருவிளக்கின் மகிமைகளை அறிந்து நீங்க விளக்கேற்றும் போது உங்களுக்கு நன்மை பிறக்கும் அப்படின்னு சொல்லலாம். விளக்குகளை அணைப்பதற்கு முக்கியமான விதிகள் கண்டிப்பா இருக்குங்க. வெறும் வாயினால் விளக்கை ஊதி அணைப்பது உங்களுக்கு தீமையை தரும் அப்படின்னு சொல்லலாம். பூ அல்லது நீர்த்துளி, பால் துளியை கொண்டு நீங்க விளக்கினை அமர்த்த செய்யலாம். அதே போல விளக்குகளை ஏற்றும் போது வெறும் தரையில் ஏற்றவே கூடாதுங்க. ஏதாவது ஒரு பித்தளை தட்டு வைத்து அதன் மேல் விளக்குகளை வைத்து நீங்க இந்த விளக்குகளை ஏற்றலாம். ஸோ இந்த கார்த்திகை தீபத்துடைய சிறப்பம்சம் என்னங்கிறத பார்த்திருப்பீங்க. இந்த கார்த்திகை தீபத்துடைய கிரக மாற்றத்தால் விருச்சிக ராசினியர்களுக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நேர்மறை சிந்தனையால் வாழ்வை வளப்படுத்தும் விருச்சிக ராசினியர்களுக்கு இந்த கார்த்திகை மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பாக்கியஸ்தானத்தில் நீச்சம் பெற்று சென்றிருக்கிறார். இந்த நேரம் குருவின் பரிபூரண பார்வை உங்களுடைய ராசியில் பதிகிறது.
இதனால விருச்சிக ராசி நேயர்களுக்கு செல்வ நிலை உயரலாம். அதே போல உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். கல்யாண முயற்சிகள் கைகூடி வரலாங்க. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு தலைமை பொறுப்புகள் தானே தேடி வரலாம். தொழில் வெற்றி நடை போடக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் சிறு சிறு தொல்லைகள் தோன்றி மறையலாம். புத ஆதித்ய யோகம் ஏற்படுவதால் இந்த நேரத்தில் விருச்சிக ராசி நேயர்களுக்கு புகழ் அதிகரிக்கும். அதே போல புனித பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்கிறது. ரிஷப ராசியில் உள்ள குரு பகவான் இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 2, 5 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் குரு பகவான். இவர் வக்ரம் பெறும் பொழுது சுப விரயங்கள் கண்டிப்பா உங்களுக்கு அதிகரிக்கும். வரவை காட்டிலும் செலவு கண்டிப்பா கூடலாம். இது போன்ற நேரங்களில் இல்லம் கட்டி குடியேறுவது, கட்டிய வீட்டை விலைக்கு வாங்குவது, அதே போல ஆபரணங்கள் வாங்கி மகிழ்வது, இந்த மாதிரி விஷயத்தில் நீங்க அதிக கவனம் செலுத்தலாம். பொருளாதாரத்தில் ஏற்ற இறக்க நிலை இருந்தாலும் காரியங்கள் கடைசி நேரத்தில் கைகூடி வரலாங்க. வாழ்க்கை துணைக்கு வேலை வாய்ப்புகள் அமையலாம். குடும்பத்தில் உள்ளவர்களின் குறைகளை தீர்க்க ஒரு தொகையை செலவிடக்கூடிய ஒரு வாய்ப்பும் உங்களுக்கு அமையலாம். வெளியூரில் படிக்கும் பிள்ளைகளோ அல்லது வேலை பார்க்கும் பிள்ளைகளோ இருந்தால் அவர்களை உங்கள் மேற்பார்வையில் வைத்துக் கொள்வது நல்லதுங்க. கடகத்தில் உள்ள செவ்வாய் இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் கும்பத்தில் உள்ள சனியை பார்க்கிறார். இவர் நீச்சம் பெற்றிருப்பதால் பெரிய பாதிப்பு உங்களுக்கு ஏற்படாது. இருப்பினும் 4ஆம் இடத்தில் செவ்வாயின் பார்வை பதிவதால் தாயின் உடல்நிலையில் அதிக கவனம் தேவைங்க. பாக பிரிவினை விருச்சிக ராசி நேயர்களுக்கு சுமூகமாக முடியலாம். பிரச்சனை இருந்த அண்ணன் தம்பிகளின் உறவு பலப்படும். தொழில் முயற்சியில் ஆர்வம் அதிகமாக காட்டுவீர்கள். துணிவையும் தன்னம்பிக்கையும் தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு காலமாக அமையலாம். குல தெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றக்கூடிய நல்ல காலகட்டமா இந்த நாள் உங்களுக்கு இருக்கலாம். கார்த்திகை 18ஆம் தேதி மகர ராசிக்கு சுக்கிரன் செல்கிறார். உங்களுடைய ராசிக்கு சகாயஸ்தானத்தில் சுக்கிரன் சஞ்சரிக்கும் பொழுது குடும்ப பிரச்சனைகள் அகலலாம். பெருமைக்குரிய சம்பவங்கள் நிறைய நடைபெறும். ஆபரண ஆடை சேர்க்கை ஏற்படலாம். அதே போல வெளிநாட்டில் இருந்து ஆதாயம் தரும் தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். பெண்களால் பெருமை சேருங்க. பழைய வாகனங்களை கொடுத்துவிட்டு புதிய வாகனம் வாங்கலாமா என்று எண்ணம் உங்களுக்கு கைகூடலாம். கடக ராசியில் உள்ள செவ்வாய் கார்த்திகை 18ஆம் தேதி வக்கரம் அடைகிறார். உங்களுடைய ராசிநாதன் வக்கரம் பெறும் இந்த நேரத்தில் அருகில் இருப்பவர்களின் அனுசரிப்பு குறையலாம். அதிக செலவு ஏற்படுகிறதோ என்று கவலைப்படுவீர்கள். அதே நேரம் வாங்கிய சொத்துக்களால் லாபம் உங்களுக்கு கிடைக்கலாம். தொழிலை விரிவுபடுத்தும் முயற்சியில் ஆர்வம் காட்டுவீர்கள். பண பொறுப்பு சொல்லி வாங்கி கொடுத்த தொகை வந்து சேரலாம். பொது வாழ்வில் உள்ள விருச்சிக ராசி நேயர்களுக்கு புகழ் அதிகம் வந்து சேரலாம். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு வெற்றி நடை போடும் அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகத்தில் உள்ள விருச்சிக ராசி நேயர்களுக்கு பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் கிடைக்கலாம். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வந்து கொண்டே இருக்குங்க.
மாணவ மணிகளுக்கு பாராட்டுகள் கிடைக்கலாம். பெண்களுக்கு இந்த காலகட்டத்தில் சுப செலவுகள் வந்த வண்ணமாக இருக்கலாம். இதனால பெண்களுக்கு துணிவும் தன்னம்பிக்கையும் கண்டிப்பா அதிகரிக்கும். ஸோ விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த கார்த்திகை தீபத்துடைய கிரக மாற்றத்தால் உங்களுடைய வாழ்க்கையில தலைவிதி எப்படியெல்லாம் மாறி இருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ விருச்சிக ராசி நேயர்கள் எந்த நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் கண்டிப்பா இந்த வீடியோல சொல்லியிருக்க பலனுக்கு ஏற்றவாறு நீங்க நடந்து கொள்ளலாம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால விருச்சிக ராசி நேயர்கள் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோவை பார்க்கும் பொழுது மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.